1973 முதல் 1980 வரை எம்ஜிஆர் ஜெயலலிதா சந்திப்பு என்பதே இல்லாமல் இருந்தது. ஜெயலலிதாவை தன் நாட்களில் மட்டுமல்ல, நினைவுகளிலிருந்தே அகற்றி வைத்திருந்தார் எம்ஜிஆர். உண்மையில் அப்போது அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். தனிக்காட்டு ராஜாவைப் போல் கட்சியையும் ஆட்சியையும் நடத்தி சென்றார். 1982 ஜெயலலிதா கட்சிக்குள் வந்ததும் எம்ஜிஆரின் நிம்மதி தொலையத் தொடங்கியது. அவருக்கு தலைவலி ஆரம்பித்தது. அதிமுகவில் ஏட்டிக்கு போட்டிகள் தலை தூக்கின. எம்ஜிஆரின் இரண்டு கரங்களாக திகழ்ந்த சீனியர்கள் ஒன்றை சொல்வார்கள். அந்த வழியில் எம்ஜிஆரை கொண்டு போக நினைப்பார்கள். அதில் ஏதாவது ஒரு இடத்தில் வந்து ஜெயலலிதா செக் வைப்பார். கட்சிக்குள் சலசலப்பு ஏற்படும். பத்திரிகைகள் பரபரப்பாகும். இந்த சலசலப்புக்கும் பரபரப்புக்கும் காரணம் யார் என்று தொண்டர்கள் ஆர்வமாக தேடுவார்கள். அனைத்துக்கும் காரணகர்த்தா நான் தான் என்று ஜெயலலிதா அங்கே காட்சியளிப்பார். உண்மையில் இப்படியெல்லாம் செய்வதற்கு அன்றைய ஜெயலலிதாவிற்கு விவரம் போதாது, நடைமுறைகள் தெரியாது. ஆனால் ஜெயலலிதாவை அப்படி வழிநடத்தியவர் நடராஜன். ஜெயலலிதாவின் முதலமைச்சர் கனவு. சாதாரண கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த ஜெயலலிதாவுக்கு அப்போதே முதலமைச்சர் கனவு வந்திருந்தது. கட்சியில் நம்பர் 1 எம்ஜிஆர் மட்டும்தான். அவரை தவிர மற்றவர்கள் பூஜ்ஜியம் என்றே ஜெயலலிதா மதிப்பிட்டிருந்தார். இத்தனை பூஜ்ஜியங்களை வைத்துக்கொண்டு எம்ஜிஆரால் ஆட்சியை பிடித்து பூஜ்ஜியங்களுக்கும் ராஜ்யத்தில் பொறுப்பு கொடுத்து வெற்றிகரமாக அதை கொண்டு செலுத்த முடிகிறது என்றால் அது தன்னால் முடியாதா என்று கருதினார் ஜெயலலிதா. அவரின் கண்களுக்குள் குடியேறியிருந்த அந்த சந்தேக கனவை கலைத்து விடாமல் கண்களை எரிக்கும் லட்சிய வெறியாக அதை வளர்த்தெடுத்தார் நடராஜன். அது ஜெயலலிதாவுக்கான லட்சியம் அல்ல, ஜெயலலிதா மூலம் தன் மனைவி சசிகலாவுக்கான லட்சியம். தன் மனைவி சசிகலா மூலம் அது தனக்கான லாபம் என்பது நடராஜனின் எண்ணமாக இருந்திருக்கலாம். கார்டனுக்குள் சசிகலா. இந்த லட்சிய லாபங்களை அடைய போயஸ் கார்டன் வீட்டிற்குள் சசிகலா சில வேலைகளை செய்தார். அதிமுக என்ற கட்சிக்குள் சில வேலைகளை செய்தார். போயஸ் கார்டன் ஊழியர்களுக்கு வேட்டு வைத்து சிதறடித்ததைப் போல அவ்வப்போது போயஸ் கார்டன் வீட்டுக்கு வந்து போகிறவர்களுக்கும் வெடி வைத்தார் சசிகலா. அதில் சிக்கி சிதறியவர்களில் முக்கியமானவர் ஜெயலலிதாவின் நீண்ட நாள் தோழியான லீலா. தோட்டம் வளர்ப்பதில் லீலா கெட்டிக்காரர். ஜெயலலிதா மனம் விட்டு பேசும் ஒரு சில தோழிகளில் லீலாவும் ஒருவர். ஒரு நாள் லீலாவை தொடர்பு கொண்ட ஜெயலலிதா சில புத்தகங்களை கொண்டு வர சொன்னார். ஜெயலலிதா சொன்ன நாளில் சொன்ன நேரத்திற்கு லீலாவும் வந்தார். ஆனால் அவருக்கு வாசலிலேயே முட்டுக்கட்டை விழுந்தது. இன்றைக்கு அம்மா யாரையும் வர சொல்லலையே என்றார் போயஸ் கார்டன் வாசல் செக்யூரிட்டி. இது சசிகலாவின் வேலை. திகைத்து போன லீலா, இல்லையே, இன்னைக்கு தானே என்ன வர சொன்னாங்க என்றார். எங்களுக்கு அப்படி ஒரு தகவலும் இல்ல, வேணும்னா உள்ள போய் வெயிட் பண்ணுங்க என்று வேண்டா வெறுப்பாக உள்ளே அனுப்பினார் செக்யூரிட்டி. லீலாவுக்கு அப்போதே மனம் விட்டு போனது. சரி, வந்ததும் வந்துட்டோம், உள்ள ஒரு எட்டு போய் காத்திருக்கலாம் என்று வீட்டிற்குள் அமர்ந்தார் லீலா. ஜெயலலிதா அப்போது மாடியில் இருந்தார். அவருக்கும் லீலா வந்த தகவல் சொல்லப்படவில்லை.
தகவல் சொல்ல வேண்டிய சசிகலா சொல்லவில்லை. ஆனால் லீலாவிடம் வந்து ஜெயலலிதா உங்களை இன்னொரு நாள் வர சொல்லிட்டாங்க, நீங்க இப்ப கிளம்பலாம் என்றார். லீலாவுக்கு ஏமாற்றமாக போய்விட்டது. நம்மை வர சொல்லிவிட்டு வந்த பிறகு பார்க்க முடியாது என திருப்பி அனுப்பினால் என்ன அர்த்தம் என்று சினந்து கொண்டே சென்று விட்டார். அவர் போன பிறகு ஜெயலலிதாவிடம் சென்ற சசிகலா, உங்களை பார்க்க லீலா வந்தாங்க, காத்திருக்க சொன்ன, எனக்கு காத்திருக்கலாம் நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க என்றார். இப்போது ஜெயலலிதாவுக்கு கோபம் வந்தது. அவர் வந்து எவ்வளவு நேரம் ஆனது என்று சசிகலாவிடம் கேட்டார். இப்போதான் வந்தாங்க, வந்ததும் ஜெயலலிதா எங்கன்னு கேட்டாங்க, 5 நிமிஷத்துல வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன், ஆனா அவங்க கேட்கல என்று சசிகலா சொன்னதை ஜெயலலிதா அப்படியே நம்பினார். ஒரு 5 நிமிடம் கூட எனக்காக காத்திருக்க முடியாதா என்று ஜெயலலிதாவுக்கு கோபமும் ஏமாற்றமும் வந்தது. அதோடு அவர் லீலாவை திருப்பி எப்போதும் அழைக்கவே இல்லை. அதன் பிறகு எப்போதும் லீலாவை அழைக்காதபடி சசிகலா பார்த்து கொண்டார். கட்சிக்குள் நடராஜன். இதையே கட்சிக்குள் வேறு விதமாக நடராஜன் செய்தார். அன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளராக இருந்தவர் ஜனார்த்தனன். அன்றைக்கு ஜெயலலிதா கட்சியின் சாதாரண கொள்கை பரப்பு செயலாளர், அவ்வளவுதான். இன்னும் விளக்கமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஜனார்த்தனனை இன்றைக்கு ஜெயலலிதா இருந்த இடத்திலும் ஜெயலலிதாவை இன்றைக்கு நாஞ்சில் சம்பத் இருக்கும் இடத்திலும் வைத்து பார்க்க வேண்டும். அப்போது அதிமுக சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்கு தலைமை அன்றைக்கு கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்த ஜனார்த்தனன். ஆனால் வேறு சில வேலைகளால் அந்த கூட்டத்தில் ஜனார்த்தனன் கலந்து கொள்ளவில்லை. கட்சி அரசியலில் இது சாதாரண விஷயம். ஆனால் ஜனார்த்தனன் கலந்து கொள்ளாததை அரசியலாக்கினார் ஜெயலலிதா. அப்போது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த ஜெயலலிதா கட்சியின் சர்வ அதிகாரங்களையும் கையில் வைத்திருக்கும் பொதுச் செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்பினார். அதில் கட்சிக்காரர்கள் கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்றனர், அதில் போய் நீங்கள் கலந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் மனம் புண்படும், அது கட்சியை பலவீனப்படுத்தும், ஆகவே அந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்று விளக்கம் சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டு நோட்டீஸ் அனுப்பினார் ஜெயலலிதா. அதோடு அந்த நோட்டீஸ் விவகாரத்தை எல்லா பத்திரிகைகளுக்கும் கொண்டு சேர்த்தார். ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு எப்படி நோட்டீஸ் அனுப்பலாம் என்று கட்சிக்குள் சீனியர்கள் உருமினர். அந்தம்மா கேட்கறது நியாயம்தான் என்று தொண்டர்கள் முணுமுணுத்தனர். இந்த யோசனையை செயல்படுத்திய ஜெயலலிதா செய்ததை பத்திரிகைகளுக்கு கொண்டு சேர்த்ததற்கு பின்னால் இருந்தது சாட்சாத் PRO Natarajan தான். இதில் மனதளவில் அடிப்பட்ட ஜனார்தனன் மெல்லவும் முடியாமல் விளக்கம் சொல்லவும் முடியாமல் அவமானத்தால் குறுகி போனார். அதன் பிறகு எம்ஜிஆர் ஏதோ செய்து அவரை சமாதானப்படுத்தினார். இது சாதாரணமான விவகாரமாக தோன்றலாம். ஆனால் கட்சியில் உள்ள பெரும் பகுதி தொண்டர்களின் பார்வையை ஜெயலலிதாவின் மேல் திரும்ப வைத்தது. கட்சியில பொதுச் செயலாளர், பொருளாளர் பதவிகள் எல்லாமே சும்மாதான், இனிமே எல்லாம் அம்மாதான் என்று அப்போதே அவர்களை குழப்பி அடித்து அன்று ஜெயலலிதா செய்ததை இன்றைக்கு நினைத்து பார்க்க முடியுமா?
இன்றைக்கு அதிமுகவில் இருக்கும் நாஞ்சில் சம்பத் விளக்கம் கேட்டு ஜெயலலிதாவிற்கு நோட்டீஸ் அனுப்ப முடியுமா? அப்படி அனுப்பினால் நாஞ்சில் சம்பத் அடுத்த நொடி கட்சிக்குள் மட்டுமல்ல வேறு எங்கேயாவது எதுவாகவாவது இருக்க முடியுமா? ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதா அப்படி ஒரு காரியத்தை செய்தார். நடராஜன் அதை செய்ய வைத்தார். ஜெயலலிதாவிற்கு பின்னால் நடராஜன் இருப்பதை அறிந்த மூத்த அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன் அப்போதே நடராஜனின் வளர்ச்சியை வீக்கம் என்று வர்ணித்தார். எம்ஜிஆரின் தந்திரம். கட்சிக்குள் ஜெயலலிதாவிற்கும் சீனியர்களுக்கும் ஏற்பட்ட இந்த முட்டல் மோதலை எம்ஜிஆர் ஒரு பக்கம் ரசித்தார் என்று சொல்பவர்களும் உண்டு. தன் கண் முன்னாலேயே எம்ஜிஆருக்கு அடுத்து இவர்தான் என்று யாரும் யாரையும் பேசிவிடக் கூடாது என்பதில் எம்ஜிஆர் கவனமாக இருந்தார். அதற்காக இரண்டாம் இடத்தில் உள்ள சீனியர்களை ஜெயலலிதாவை வைத்தும் ஜெயலலிதாவை இரண்டாம் கட்ட சீனியர்களை வைத்தும் தலையில் தட்டிக்கொண்டே இருந்தார். ஆனால் எம்ஜிஆரின் இந்த வித்தையை ஒரு கட்டத்துக்கு மேல் அவருக்கே எதிராக பயன்படுத்த ஆரம்பித்தார் ஜெயலலிதா. அதற்கு பின்னால் இருந்தவர்கள் சசிகலா, நடராஜன்.